சொல்லுங்க,
என்ன பாருங்க ஜீவிதா, வெரி குட். இப்படி என்னையே பாருங்க, வெரி குட். என்னுடைய ஃபிங்கர்ஸ் பாருங்க. ஜீவிதா இங்கே பாருங்க. ஓகே, என்ன பாருங்க, என்ன பாருங்க, கீழே வைக்கக்கூடாது கண்ணு. ஆ, வெரி குட். இங்கே பாருங்க, look look here, look here. Ah, okay. பேப்பரை எடுத்துட்டு என் கை பாருங்க. ஜீவிதா வேலைக்கு போகணுமா?
எந்த வேலை பண்ணால் அவங்களுக்கு பிடிக்கும் சொல்லுங்க. எழுதி காட்டுறாங்களாமா?
எழுதுறது பிடி.
சரி, ஒரு பேப்பர் பென்னு கொடுங்கப்பா.
ஜீவிதா தைரியமாக இருக்கும்போது தான் வேலைக்கெல்லாம் போக முடியும். நீங்கள் தைரியமான பொண்ணு தானே? எஸ், ஆமாவா இல்லையா? தைரியமான பொண்ணா? என்னை பார்த்து சொல்லுங்க,
இங்கே பாருங்க, மேலே பாருங்க, அங்கே பாருங்க, கீழெல்லாம் பார்க்கக்கூடாது, அங்கே பாருங்க.
தைரியமான பொண்ணா?
பாருடா தங்கம்.
Wow, very good,
ஆமாம். ஸோ நீங்கள் வேலைக்கு போனீங்கன்னா சம்பாதிக்கலாம், அம்மா அப்பாவை பார்த்துக்கலாம் இல்லையா? இல்லையா கண்ணு? ஆ, அந்த பேப்பர் பென் வந்துருச்சு. ஆ, அதான் வெயிட் பண்ணுறாங்க.
very good.
Very good கண்ணு. என்னன்னு இப்போ சொல்லுங்க, சொல்லுங்க, என்ன எழுதிருக்கீங்க சொல்லுங்க ஜீவிதா?
என்ன எழுதிருக்கீங்க ஜீவிதா? எனக்கு அங்கேருந்து தெரியல, நீங்கள் சொல்லுங்க ஜீவிதா.
நீங்கள் சொல்லுங்க, எனக்கும் சரியாக படிக்க வரல, அவங்க சொன்னால் நல்லா இருக்கும்.
ஓ, ஓகே, சொல்லுமா
வெண்ணிலா மேம் கேட்குறாங்க, ஜீவிதா படித்து சொல்ல போகிறாங்க.
ஜீவிதா.
சொல்லுங்க, படித்து சொல்லுங்க, சத்தமாக சொல்லுங்க.
எஸ் ஜீவிதா, இங்கே பார்த்து சொல்லுங்கடா.
அந்த மேடம் கிட்ட கொண்டு போய் கொடுங்க. வேலை வேணும் எனக்கு, இது படிக்கணும்.
என்னம்மா நீங்க சொல்லுங்க.